It's Sunday morning. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பல்க் குவான்டிட்டியில் எப்போவுமே ஒன் வீக் தேவையானது ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி. நான் வந்து எண்ணெய் அந்த மாதிரி மஞ்சள் தூள் எதுவுமே போட மாட்டேன். பட் ஃப்ரெஷ்ஷாகவே தான் எனக்கு இருக்கும். நான் ஃப்ரீசரில் வச்சேன். இல்லைன்னா ஃப்ரீசர் கீழே ஒரு ஐஸ் ட்ரே இருக்கும்ல, அதில் வச்சோன்னா கூட எனக்கு ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். இன்றைக்கி வந்துட்டு காளான் பிரியாணி செய்யணும், அதுக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவை. ஸோ சேர்த்தே வந்து கட் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு நல்ல பெரிய ஜாருக்கு தேவையான அளவுக்கு நிறையவே கட் பண்ணி வச்சுட்டேன். இந்த ஒரு பாக்ஸுக்கு வந்து நான் ஃபில் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னா எனக்கு ஒன் வீக்குக்கு எந்த கவலையும் இல்லை, அதுலேருந்தே நான் யூஸ் பண்ணிப்பேன். ஊரில் இருக்கும்போது மாமா வந்து அயிரை மீன் வந்து பிடிச்சிட்டு வந்திருந்தாங்க கம்மாயிலேருந்து. அந்த குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அவ்வளோ விரும்பி விரும்பி சாப்பிட்டாங்க. பட் எனக்கு அதை பார்க்கவே என்னமோ சுத்தமாக பிடிக்கவே இல்லை. நம்ம புதுசாக சாப்பிட்றனால அப்படி இருக்கோ என்னமோ. பட் மதுரையில் சிட்டிக்குள்ளே அயிரை மீன் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக கிடைக்கவும் கிடைக்காது, ரொம்ப ஹெல்த்தியும் கூட அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து பிடிச்சி சாப்பிட்டாங்க. பட் எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. யாருக்கெல்லாம் வந்து அயிரை மீன் ரொம்ப பிடிக்கும், இந்த கம்மா மீன்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். காளான் பிரியாணி சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. உதிரி உதிரியாக ஹஸ்பண்ட் வந்து சாப்பாடு எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க. வெங்காயம் கூட வந்து வெங்காய பச்சடிக்கு கொஞ்சமாக மாங்காய் வந்து கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். அதுவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஹஸ்பண்ட் அங்கே திரும்பி கதை பேசிக்கிட்டே வெங்காயத்தில் வந்து இவ்வளோ உப்பு போட்டுட்டேன், எனக்கே தெரியவே இல்லை. அப்புறம் அதை தூக்கி ஓரமாக வச்சுட்டு சாப்பிட்டோம்.